Welcome Pushpawin Maadi Thottam. அதிகாலை வணக்கம். இதன் பெயர் தவசி கீரை, மல்டி வைட்டமின்ஸ் கீரை. இதனுடைய உருவம் பாருங்க எப்படி இருக்கு. இதுக்கு சமையலுக்கு வந்து முருங்கைக்கீரை சமையல் செய்வது பொழுது இதனுடைய இந்த கீரை சமைக்கிறது. இப்போது நான் வந்து பீன்ஸ் பொரியல் கூட வந்து இதை சேர்த்து சமைக்கிறதுக்கு இதை பறிச்சிட்ருக்கேன். கீழே விழுந்துருச்சு, சரி அதோடு சேர்த்து எடுத்துக்கலாம். இது அப்படியே கீரை கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி காய் வெந்ததுக்கு பின்னாடி நம்ம பீன்ஸ் வந்து மூடி வச்சு வேக வைப்போம். அது கூடவே போடக்கூடாது. வெந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு, காய் வெந்துட்டு பின்னாடி ஆஃப் பண்ணுறதுக்கு போவோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி போட்டு இதை அப்படியே பிரட்டி அந்த காயோடு பிரட்டி விட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். இவ்வளோ போதும். அரை கிலோ பீன்ஸுக்கு இது போதுமானது. இது இருக்கிற இடமே தெரியாது. இது பீன்ஸுக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா கீரைங்களோடையும் இது இது மாதிரி டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு குழம்பு வைக்கிறோம் அப்படின்னாலும் இதே மாதிரி கட் பண்ணி ஒரு பத்து இலையை போட்டு வைக்கலாம். கருவேப்பிலை மாதிரி இருக்கும். இது பேர் வந்து தவசி கீரை, மல்டி விட்டமின் கீரையாம்.